அவசர சிகிச்சை பிரிவில் இசையமைப்பாளர் ஏ.ஆர்.ரஹ்மான். என்ன ஆனது? அதிர்ச்சியில் ரசிகர்கள். mani ratnam இயக்கிய ரோஜா படத்தின் மூலம் இசையமைப்பாளராக தனது பயணத்தை தொடங்கியவர் ஏ.ஆர்.ரஹ்மான். ஹாலிவுட்டின் உயரிய விருதான ஆஸ்கர் விருதை கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஸ்லம்டாக் மில்லியன் படத்திற்காக வென்றார். ஏ.ஆர்.ரஹ்மான் தமிழ், ஹிந்தி மட்டுமின்றி வெளிநாட்டு படங்களுக்கும் இசையமைத்தும் இருக்கிறார். இவர் இசையமைப்பாளராக களமிறங்கி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நம்பர் ஒன் இடத்தையும் பிடித்து வலம் வருகிறார். தற்போது இவர் தமிழில் தக் லைஃப், ஜீனி ஆகிய படங்களுக்கு இசையமைக்கின்றார். இந்த நிலையில் தற்போது திடீர் நெஞ்சு வலி காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் இசையமைப்பாளர் ஏ.ஆர்.ரஹ்மான் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஏ.ஆர்.ரஹ்மானுக்கு ஆஞ்சியோ சிகிச்சை செய்யப்பட்டு மருத்துவ குழுவினர் தீவிர கண்காணிப்பில் சிகிச்சை அளித்தும் வருகிறார்கள். இந்த செய்தி தற்போது ரசிகர்களை அதிர்ச்சியடையும் வைத்துள்ளது.